அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த நாட்களிலே வந்து ஒரு கருத்து போர் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஐடியாலஜிக்கல் வார் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒவ்வொரு மனிதனையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது அவன் நம்பக்கூடிய ஒரு கருத்து. அந்த கருத்தின் அடிப்படையில் தான் அவனுடைய காலங்கள், அவனுடைய கா காரியங்கள் அனைத்துமே நகர்கிறது. ஸோ அதை வச்சு தான் மூவ் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இப்போது நம்மளுடைய தேசத்தில் ஏற்கனவே வந்து ஆரியம் வர்சஸ் திராவிடம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்தது. இப்பொழுது திராவிட திராவிடமும் தமிழும் அப்படிங்கிற ஒரு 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 சிந்தையும் உருவாகி கொண்டு இருக்கிறது. ஸோ இது இங்கே மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒட்டுமொத்த உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்குள்ளாக ஒரு சிந்தை இருக்குது. த திராவிடம் வேற, தமிழ் வேற அப்படிங்கிற மாதிரி ஒன்று உருவாகி கொண்டிருக்குது. ஸோ இதையும் தாண்டி கிறிஸ்தவர்களுக்குள்ளாக ஒரு சிந்தனையும் வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ அவர்களுக்கும் இதை வந்து எப்படி அதை பார்க்கறது, எப்படி இதை டேக்கிள் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறார்கள். ஸோ இதை வந்து வேதத்தின் அவங்களுக்கு வேதம் நல்லா தெரிஞ்சதுனால வேதத்தின் அடிப்படையிலே ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிறேன். கடவுள் வந்து ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தார். ஆபிரகாமை தேர்ந்தெடுக்கும் போது அவன் வந்து யூதனும் கிடையாது, இஸ்ரவேலனும் கிடையாது. அவன் வந்து கல்தையன் என்று அழைக்கப்பட்டான். அவன் கல்தைய தேசத்திலிருந்து வந்ததுனால கல்தையன் என்று சொல்லி அழைக்கப்பட்டான். ஸோ அவன் அவன் அதுக்கு பிறகு அவனுடைய பிள்ளைகள் பிறக்கிறாங்க. ஈசாக்கு பிறக்கிறான். ஈசாக்குக்கு யாக்கோபு ஏசான்னு சொல்லி ரெண்டு பிள்ளைகள் பிறக்கிறாங்க. இந்த யாக்கோபுக்கு ஒரு பன்னிரெண்டு பிள்ளைகள் பிறக்கிற பிறக்கிறாங்க. அந்த பன்னிரெண்டு பிள்ளைகளும் ஒரு பெரிய பன்னிரெண்டு கோத்திரங்களாக மாறி அவங்க பெரிய ஒரு ஜனக்கூட்டமாய் மாறுகிறார்கள். அவ ஜனக்கூட்டமாய் மாறினது மட்டுமல்லாமல் அவர்கள் எகிப்திற்கு செல்கிறார்கள். அவங்களுடைய சாப்பாட்டுக்காக எகிப்துக்கு போகிறாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னா அங்கே போன பிறகு அடிமைகளாய் மாறுகிறார்கள். அப்போ வரைக்கும் அவர்களுக்கு பெயர் வந்து எபிரேயர்கள் என்று சொல்லி தான் பெயர் அவர்களுக்கு. அப்போ இஸ்ரவேல் இஸ்ரவேல் இருந்தாலும் இஸ்ரவேலுக்கு அதுக்கு முன்னாடியே ஆண்டவர் வந்து பேர் கொடுத்தாரு. யாக்கோபுக்கு நீ தான்ப்பா உன் பேர் தான் இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லி பேர் கொடுத்தாரு. ஆனாலும் அவர்கள் வந்து இஸ்ரவேல்னு சொல்லி அழைக்கப்படலை, எபிரேயர்கள் என்று சொல்லி தான் அழைக்கப்பட்டார்கள். யாருக்கு? எகிப்தியர்களுக்கு. ஸோ இப்போ அதெல்லாம் தாண்டி அவர்கள் திரும்ப விடுதலை பெற்று வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து ஒரு பெரிய நாடாக மாறுகிறார்கள். நாடாக மாறும்போது தான் அவர்கள் வந்து இஸ்ரவேலர்கள் என்று சொல்லி அறியப்படுகிறார்கள். ஸோ அது வரைக்கும் அவர்கள் கல்தேயர், அதுக்கப்புறம் எபிரேயர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கென்று ஒரு பேர் வருகிறது, இஸ்ரவேல்னு சொல்லி. இது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. இதை தாண்டி சவுல், தாவீது அண்ட் சாலமோன் இவங்க மூணு பேருடைய ஆட்சியில் வந்து ஒன்றுபட்ட இஸ்ரேலாக தான் இருந்திருக்கிறார்கள். பன்னிரெண்டு கோத்திரங்களும் சேர்ந்து ஒரே நாடாக இருந்திருக்கிறார்கள். இந்த சாலமோனுடைய மகனுடைய முட்டாள்தனத்தினால அந்த ராஜ்யம் வந்து ரெண்டா பிரியுது. ஸோ பத்து கோத்திரம் இஸ்ரவேலராகவும் அந்த நார்த் கிங்டம் மாதிரி மாறுகிறது. ரெண்டு கோத்திரம், ரெண்டு ரெண்டரை கோத்திரம் வந்து யூதா கூட சேர்ந்து யூத ராஜ்யமாக அல்லது தென் தேசமாக மாறுகிறது. ஆக அங்கே பன்னிரெண்டு கோத்திரங்களாக இருந்த ஒரே நாடு ரெண்டாக பிரிந்து ஒன்று நார்தன் கிங்டம், ஒன்று சதர்ன் கிங்டமாக மாறுகிறது. இது எப்போ நடக்குது? ஒரு தொள்ளாயிரத்துக்கிட்ட பிசி தொள்ளாயிரத்துக்கிட்ட நடக்குது. இதற்கு பிறகு ராஜ்யங்கள் தனித்தனி ஆயிடுச்சு. இஸ்ரேல் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது ஒரு நாடு, யூதா என்கிற இன்னொரு நாடு அழைக்கப்படுகிறது. ஸோ அங்கே தான் அவங்க வந்து பிரிகிறாங்க. அது வரைக்கும் ஒன்றாக தான் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இது நீங்கள் அப்படியே நீங்கள் திராவிட தமிழில் கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். ஸோ இப்போ என்ன ஆகுது, அசிரியா என்கிற ஒரு ராஜ்யம் வந்து இந்த இஸ்ரவேலர்களை செவன் டுவெண்ட்டி டூ பிசியில் வந்து அடிக்கிறாங்க. இவங்க தனியாக இருக்கிறாங்க. ஸோ இவங்களை அடித்து அசிரியா அடிமைப்படுத்துது. அதுக்கப்புறம் அந்த இஸ்ரவேலர்கள் செதறாங்க. பத்து கோத்திரம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி தெரியல. இது நடந்து அடுத்த கொஞ்ச நாட்களில் ஐநூற்றி எண்பத்தி ஆறு கி கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறில் பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சர் வரான், வந்து யூதாவை அடிக்கிறான். இந்த யூதாவை அடிக்கும்போது தான் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவர்களை எல்லாம் சிறை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ஸோ இது நடக்குது. ஸோ இதற்கு பிறகு அவங்க என்ன ஆனாங்க ஏதானாங்க அப்படிங்கிற எந்த செய்தியுமே கிடையாது. இதுக்கு பிறகு அவர்கள் மற்ற நாடுகளுக்கு கீழே அடிமைகளாக தான் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு என்ன நோபடிங்கிற மாதிரி தான். ஸோ அதுக்கு பிறகு அவங்களுடைய ஹிஸ்ட்ரின்னு சொல்லி ஒன்றுமே கிடையாது. அது நடக்குது, நிறைய காரியங்கள் நடந்துட்டு இருக்குது. ஆனால் they were not known as a David இருந்த மாதிரியோ இல்லை சவுல் இருந்த மாதிரியோ சாலமோன் இருந்த மாதிரியோ அவங்க பேசப்படலை, புகழப்படலை. அதனால் அவர்களும் நாட்டில் உள்ள ஏதாவது ஒரு நாடு மாதிரி தான் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நாம் சுதந்திரம் வாங்குறதுக்கு பிறகு தான் அவர்களுக்கென்று ஒரு தனி இடம் கிடைக்குது. ஸோ அது வரைக்கும் அவர்கள் நாடோடிகளாக சுற்றி சுற்றி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ என்ன ஆகுதுன்னா, அவர்கள் யூதர்கள் மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் அந்த நாட்டுக்கு பேர் இஸ்ரேல். ஸோ இஸ்ரேலர்களாக இருக்கிறார்கள் அந்த, ஆனால் வாழக்கூடியவர்கள் யூதர்களாக இருக்காங்க. இப்போ மற்ற கோத்திர கோத்திரத்தாரும் வந்து இணைந்து கொள்கிறார்கள் என்கிற ஒரு வ வரலாறு இருக்குது. ஸோ இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இங்கே சுதந்திரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நம் நாம் வந்து இங்கே ரெண்டு பெரிய இனமாக இருந்துச்சு. ஒன்று ஆரிய இனம், இன்னொன்று திராவிட இனம். இந்த திராவிட இனத்திற்குள்ளாக எல்லா சவுத் இந்தியன்ஸும் வராங்க. சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மா மாநிலங்களும் உள்ளடங்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதாவது சுதந்திரம் பெற்ற பிறகு மொழி வாரியாக நம்ம மாநிலங்களை பிரிக்கும் போது பிரியுது. அது வரைக்கும் இது திராவிட தேசமாக தான் இருக்குது. எது நம்மளுடைய இப்போ ஜனகண மனகதியில் கூட திராவிட வங்கன்னு சொல்லி திராவிடத்தை மொத்தமாக ஒன்று ஒரே இதில் போட்டுருவாங்க. எது எது கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, இது எல்லாவற்றையும் ஒரே இதாக போட்டு திராவிட நாடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ இந்த திராவிட நாடாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு வந்து மொழி வாரியாக பிரிக்கும் போது தமிழ் தனியாக, தெலுங்கு தனியாக, ஆந்திரா தனியாக சொல்லி எல்லாம் தனியாக தனியாக போயிருக்கு. ஆனாலும் தமிழ் என்பது இந்த சவுத் இந்தியன் எல்லா மொழிகளுக்கும் தாய் தாய். அதனால் அதை பிரிக்கிறது வந்து உண்மையிலே நல்லது கிடையாது.
ஸோ இனமாக அவர்கள் திராவிட திராவிடர்களாக இருக்காங்க. எப் எப்படி நம்ம வந்து இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லாருமே அதில் சேர்ந்துருவாங்க, யூதாவும் அதில் சேர்ந்துருவாங்க. ஆனால் யூதர்கள் வந்து தனித்து செயல்படுகிறார்கள், தனித்து இயங்குகிறார்கள், தனித்து தங்களை வந்து நிலைநிறுத்துகிறார்கள். அது உண்மைதான். அது மாதிரி தான் இங்கே தமிழர்கள் வந்து தனித்து நிற்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் இஸ்ரவேலர்களோடு கனெக்ஷனில் தான் இருக்கணும். அவங்க பேரே இஸ்ரவேலர்கள் தான், அவங்க நாடு நாடு பேரும் இஸ்ரவேல் தான். அதே போல் தமிழர்களாக இருந்தாலும் இந்த திராவிடம் என்பது அதற்கு திராவிடத்திற்குள்ளாக தான் இது இதுவும் இருக்கணும். அதற்கு தள்ளி த தனித்துவம் வாய்ந்த த தாய்மொழியான தமிழ் வந்து எல்லாவற்றுக்கும் தாயாக இருந்து செயல்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இந்த புரிதல் இல்லை அப்படின்னா நம்ம மொழி வாரியாக, இன ரீதியாக, அல்லது அதெல்லாம் தாண்டி ஜாதி ரீதியாகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் சாதாரண ஒரு காரியம் சரித்திரம், அதாவது வேதம் என்பது வெறுமனே வந்து ஆன்மீக புத்தகம் மட்டுமல்ல, அது சரித்திர புத்தகம், வரலாற்றை வந்து ரொம்ப தெளிவாக கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகம். அதனால் அந்த புத்தகத்தின் அடிப்படையிலையும் நம்மளுடைய வ வரலாறு அடிப்படையிலையும் நம்ம பார்த்தோம் என்றால் தேவையற்ற சில தர்க்கங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் வந்து நிச்சயமாக தவிர்த்து விடலாம். ஒரு நல்ல சமுதாயத்தை படைப்பதற்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி செய்யலாம். Thank you so much.